சாதாரண சர்வரை போய் தலைன்னு கூப்பிட்றதா ஜீனு கூப்பிட்றதா? நமக்கு தேவை பீஸு. நம்ம என்ன உண்மையாவ கூப்பிடுறோம்? ஆ? நமக்கு தேவை பீஸு. என்ன ஜி பீஸு? சிரிச்சா மாதிரி அஞ்சு பீஸ் போட்டு போவான் சார். ஆக வாழ்க்கை தானாக அமையாதுங்க, நம்ம தான் அமைச்சிக்கணும். ஐயா சொன்னார் ஒரு ஹவரில் முடிச்சிடுவேன், நான் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் எத்தனை பேர் என் கூட இருக்கீங்கன்னு தெரியல. நீங்கள் எல்லாரும் இருக்கும்போதே என்னுடைய பேச்சை முடிக்கணும், அது ரொம்ப முக்கியம். நீங்கள் எத்தனை பேர் என் கூட டிராவல் பண்ணுறீங்கன்னு தெரியல. இப்போவே நிறைய பேர் நினைப்பீங்க, நேற்று இதே நேரத்துக்கு தான் மழை பெஞ்சுது, இப்போவே நனையாமல் கிளம்பணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. இப்போ இந்நேரம் சட்னி அரைச்சிருப்பா, போனால் சூடாக தோசை சாப்பிட்டுடலாம். அப்படி இல்லைன்னா தோசையை சுட்டு ஹாட் பேக்கில் வச்சானா அது கர்ச்சிப் மாதிரி போயிடும்னு கவலையில் இருக்கிறவங்க எத்தனை பேர் எனக்கு தெரியும் சார். காமராஜ் பவனில் மூவாயிரம் பேர் சார் ஆடியன்ஸு. ஒரு புத்தக வார புத்தகத்தோடைய சில்வர் ஜூப்ளியில் பேசுகிறேன், ஒரு ஹவர் பேசினேன். ஒரு ஹவர் பேசி முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, பேமெண்ட்டு கவர் கொடுத்துட்டு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க சார், அஞ்சு லிட்டரு குக்கரு. அதை எது நான் எப்பவுமே சிட்டி உள்ள நான் ஸ்கூட்டரில் தான் போவேன், ஆக்டிவாக வச்சுருக்கேன். நான் அந்த கிஃப்ட்டை எடுத்துன்னு வந்து ஸ்கூட்டரில் முன்னால் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒருத்தர் கிடுகிடு நேராக வந்தார். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடகடன்னு வந்து நல்லா பேசுனீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்காக வராங்களான்னு நினச்சிக்கின்னு அவருக்காக அவர் வர வரைய வெயிட் பண்ணேன். அந்த கிட்ட வந்து ஏஜென்ட்டுக்கெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்குறாங்களா அப்படின்னாரு. அவர் என்ன நினச்சிக்கிட்டார் சார், அந்த புக்குக்கு நான் மயிலாப்பூருக்கு ஏஜென்ட்டுன்னு நினச்சினுக்கிறான், ஏஜென்ட்டுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறாங்களான்னா. இல்லைங்க நான் ஏஜென்ட் இல்லை. வேற இல்லை சார், நான் பேசுனா கொடுத்தாங்க அப்படின்னு. இருந்தாலும் ஒரு அவர் உள்ள வந்திருக்கார் சார், நான் பேசும்போது பேசுனா கொடுத்தாங்கன்னு. எங்கே பேசுனேன்னாரு. உள்ள அப்படின்னா. யார்கிட்ட பேசுனேன் அப்படின்னா. அவன் என்ன நினச்சிக்கினான் சார், நான் யாரோ அமைப்பாளர்கிட்ட பேசி கிஃப்ட் வாங்கிட்டு போகிறேன், அது யாருன்னு இவர்கிட்ட சொல்லிட்டா இவரு போய் சண்டை போட்டு கிஃப்ட் வாங்கிக்கலான்னு. அதான் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு முக்கியம் இல்லை, எத்தனை பேர் நம்ம கூட வரீங்கன்னு. ஏன்னா சீக்கிரம் முடிக்கணும், அதுதான் ஒரு நல்ல நல்ல பழக்கம். ஒரு பேச்சாளருடைய பெரிய சிறப்பு என்னன்னா, ரசிகர்கள் ரசித்து கொண்டு இருக்கும்போதே முடிக்கணும். சில பேச்சாளர் உங்கள் அமெரிக்காக்கார மாதிரி ஒருத்தர் நல்லா பேசிட்டு இருந்தார் நாற்பத்தஞ்சு நிமிஷம், ஜனங்க நல்லா ரசித்தாங்க. இந்த ஆளு கொஞ்சம் ஆசை வந்துச்சு, இவ்வளோ நல்ல ஜனங்களை வச்சுட்டு ஒரு கால் அவர் எக்ஸ்ட்ரா பேசலாமே அப்படின்னு பேசினார். அவங்களும் பெருந்தன்மையாக ரசித்தாங்க. அடடா இன்னும் கூட ரசிக்கிறாங்களேன்னு இன்னொரு கால் அவர் பேசலாம்னு நினச்சார் சார். ஃப்ரண்ட் ரோலேருந்து ஒருத்தன் வந்து இங்கே நின்ட்டான். என்ன இங்கேயே வந்துட்ட அப்படின்னா பேசுடா.
பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமா பேசு. இல்லை நீ ஏன் இங்கே வந்தேன்னு நீ பேசிட்டு உட்கார், நான் ரவர் பேசுகிறேன். ஏன்னா உட்காந்து பாரியா தெரியும் முதுவலி, ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுன்னு முக்காவரு நான் ஓர அது மாதிரி நிறுத்திடுவேன். பிரச்சனை வரும், ஆனால் பிரச்சனைக்காக கவலைப்படக்கூடாது. அதை பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கும். பிரச்சனையே பெருசாக எடுத்துக்க கூடாது சார். ஒன்றும் இல்லை, இந்த இந்த கல்யாணம் ஆனவொடனே ஹனிமூன் போகிறாங்க, ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு போகிறாங்களா? இந்த டிவி சேனலுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க. மைக்கு கேமரா எடுத்துன்னு அந்த ஹனிமூன் கப்புள் இருக்குல்ல, அவனுங்களை பேட்டி காணுமானுங்க, பார்த்துக்கிறீங்களா? பேட்டி எடுக்கிற தம்பதி கிட்ட பேட்டி எடுக்கிற எல்லா நிருபர்களும் அந்த பொண்ணுக்கிட்ட தான் கேள்வி கேட்பானுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு அப்படின்னா அந்த பொண்ணு அஜித், விஜய், கார்த்தி, சூர்யா. ஒரு பொண்ணு கூட ஹஸ்பண்ட் பேரை சொல்லவே சொல்லாது. சொல்லுமா? சொல்லாது. நம்மாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். அந்த ஹேண்ட்பேக் இங்கே வச்சுக்கின்னு அந்த பொண்ணு கூடயே ஒட்டி நிற்பான். ஏன்னா ஃப்ரேம்லையாவது நம்ம வரணுமேனு. அதுக்காக அந்த பொண்ணுக்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? அது மனசுல இருக்குது சொல்லுது, ஏதோ பெருந்தன்மையாக நம்ம கிட்ட ஒய்ஃபாக இருக்குது. சும்மா போய் நீ அஜித்தை இப்படி சொன்ன, நான் தானே உன்னை கட்சி வரையும் காப்பாற்றுவேன், சண்டை போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். உண்மை அது. ஏன்னா நீ அஜித்தை பார்த்துருக்க, உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்துருக்க, there is lot of different இல்லை விட்டுணும். நிறைய பேருக்கு அது தெரியல. சில பேர் சொல்கிறாங்க சார் சினிமா, ஓ இப்போதெல்லாம் சினிமா டிக்கெட் ஏறிடுச்சு இரநூறுபா. ஏண்டா ஒரு வாரம் இரு, ராக்கர்ஸில் போட்டுற போகிறான், அடுத்த வாரம் இருபத்தஞ்சு ரூபா சிடி விற்க போகுது. எதுக்கு அதுக்கு போய் எதுக்கு கவலைப்படக்கூடாதுங்க சார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சண்டை போட்டுக்கிட்டா ஹஸ்பண்ட் வந்து சமாதானப்படுத்துறதுக்காக சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது அரை கிலோ அல்வா, ரெண்டு முழம் மல்லிப்பூ, சமாதானம். அது மாதிரி ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கோம். ஈவன் இலக்கியத்திலலாம் படிச்சிருக்கோம், கதையிலெல்லாம். இப்போ அது மாதிரி முடியாதுங்க. அரை கிலோ அல்வாவே நானூறுரூவாக்கு விற்கிது. ரெண்டு முழம் பூவு கிட்டத்தட்ட நூறுரூவா சென்னையில். இவ்வளோ காஸ்ட்லியாக எதுக்கு சமாதானம் ஆகுதுன்னு விட்டுறான். ஆனால் அது சண்டையை வளர்க்கும். புத்திசாலி என்ன பண்ணுவான் தெரியுமா? நேராக வீட்டில் போய் ஜன்னல் எல்லாம் சாத்திட்டு படார்னு காலில் விழுவான். முடிஞ்சு போச்சு. பத்து பைசா செலவு கிடையாது சார். எல்லாமே அப்படிதான். எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பாசிட்டிவாக. நிறைய பேரோட பிரச்சனை என்ன தெரியுமா? மனைவி மரியாதை தரல சார், என் ஒய்ஃபு வீட்டில் மதிக்கவே மாட்டுது. டே, கணவன் மனைவி உறவுலாம் வந்து அதிலெல்லாம் நீ ஐஎஸ்ஓ பார்க்கக்கூடாது. Nine zero one Nine thousand one. ஒய்ஃப்னா அப்படிதான் புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்கன்றதுல தெளிவாக இருக்கணும். தெளிவு வந்துடுச்சுன்னா உங்களுக்கு உங்களுக்கு எதாவது குடும்ப கஷ்டம் வருமா சார்? சார் எங்கள் வீட்டில் டேங்க் கிளீனிங் ஞாயிற்றுக்கிழமை எப்பாவது ஒரு வாட்டி நான் தான் பண்ணுவேன். டேங்க் கிளீனிங் பண்ணுறதுக்காக மேலே போனேன், ப்ளீச்சிங் பவுடர் எடுத்துக்கினேன். டேங்க் கிளீனிங்க்கு என்ன ட்ரெஸ் சார் போட்டு போவாங்க? மேலே இருக்கிற டேங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன ட்ரெஸ்ஸு போட்டு போவாங்க? ஒரு ஷார்ட்ஸு ஒரு டிஷர்ட்டு கேவலமாக போயிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இறங்குறேன். எனக்கே தெரியுது ப்ளீச்சிங் பவுடர் நாத்தம். அப்போ தான் என் ஒய்ஃபு ஃப்ரெண்ட்ஸு அவங்க எல்லாம் இந்த இது கம்ப்யூட்டர் கம்பெனி ஃப்ரெண்ட்ஸு நாலு பேர் வந்து உட்காருது. என் ஒய்ஃபுக்கு என்னை பார்த்தோன்னா பக்குன்னு ஆயிடுச்சு. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு அவன் முழிக்கிறா. அந்த ஃப்ரெண்ட்ஸு நான் உள்ள வந்தோடனே எனக்கே தெரியுது, உள்ளே ஃபுல்லாக ஹால் ஃபுல்லாக ப்ளீச்சிங் பவுடர் வாசனை. என் என் ஒய்ஃபு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, this is my husband, sometime she looks buffoon அப்படின்றா. சார் அதுக்காக டேங்க் கிளீனிங் கோட் சூட்டாக போட்டு போக முடியும்? நம்மளை பஃபூன்னு சொல்லிட்டான் விடு. எல்லாமே அப்படிதான். சில பேர் ஒய்ஃப் ஆஃபீஸுக்கும் போகணும். சில பேர் அநியாயங்க, எதிர்பார்ப்பே த தமாஷா இருக்கு. நான் பார்க்குறேனே, இந்த பெண் உங்களுக்கு கல்யாண பெண் எப்படி வேண்டும் அப்படின்னா சில பேர் கூச்சமே இல்லாமல் சொல்கிறான், படித்த அழகான கை நிறைய சம்பளம் வாங்குகிற அடக்கமான பெண் வேண்டும்னு கேட்பான். பார்த்தீங்களா? டேய், அந்த காம்போல அடக்கம் எப்படா வரும்? இல்லை, வெறும் அடக்கம்னு விடு. படித்த அழகான வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிற அடக்கமான பெண், அந்த காம்போல வராது. நம்ம எல்லாமே மாற்றி மாற்றி தான் சார். உண்மையிலேங்க பேப்பர்காரனே எவ்வளோ மாறிக்கிறான், நம்மளை மாற்றிட்டான் பாருங்க சார். ஒரு ஆள் ஆறு கல்யாணம் பண்ணி அரெஸ்ட் ஆகியிருக்கான். ஆறாவது கல்யாணம் போது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஆறு பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான். இல்லை, அவனை போடும்போது என்னங்க பேசணும் போடணும் பேப்பரில்? திருட்டு பைய, களவாணி பைய, மோசக்காரன், நாசக்காரன், அப்படிதானே சார் போடணும். ஆனால் பேப்பரில் பார்த்தீங்கன்னா காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுறான். நமக்கு என்னன்னா, இவன் அவனை திட்டுறானா இல்லை நம்மளெல்லாம் மன்னன் ஆபத்துக்கு மோட்டிவேட் பண்றானா, அப்படியா போடுறது? எல்லாமே அப்படிதான். அதாவது மனைவி வந்து சம்பளம் கொடுக்குறாங்கன்னா சில விஷயம் நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். இப்போ என்னோட ஒய்ஃபு வேலை செய்கிறாங்க சார், நான் எவ்வளோ சம்பளம் வாங்கணுமோ அவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் என்ன ஒன்று, திடீர்னு திடீர்னு குண்டு தூக்கி போடுவான். திடீர்னு காலையில் நம்ம ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது என்னை என் ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிவிடுங்கன்னுவான். எரிச்சலாக இருக்கும். ஏன்னா நம்ம மைண்ட் செட்டப் வேறு அன்னைக்கு காலையில்.
அதுவும் இல்லாமல் அவங்க ஆஃபீஸு வீட்டிலேருந்து இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்ரு, என் ஆஃபீஸு வீட்டிலேருந்து இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்ரு. அவங்கள விட்டுட்டு நான் போகணும், வேற வழி இல்லை. ஒன்றாந்தேதி நம்ம அவங்க சம்பளத்தை வாங்கி வைக்கிறோம், செலவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வாமா அப்படின்னு. இல்லை என்ன பிரச்சனைனா, அவங்க ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மெயின் கேட்லேருந்து டைம் ஆஃபீஸே ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் உள்ள, எம்என்சி கம்பெனி. அன்றைக்கி எட்டு போய் உள்ளே விட்றேன், ஒரு முப்பது வயசு பையன் சார். அவனுக்கு கல்யாணம் ஆச்சோ இல்லையோ தெரில. என் ஒய்ஃப் சொல்கிறா, இவர் தான் எங்கள் டீம் மேனேஜரு, குட் மார்னிங் சொல்லுங்கன்றா. யாருக்கு? அவனுக்கு. நான் ஏன் குட் மார்னிங் சொல்லணும்? நான் என் ஆஃபீஸில் ஜெனரல் மேனேஜருங்க, எல்லாருமே எனக்கு குட் மார்னிங் சொல்லுவானுங்க. நான் முப்பது வயசு பையனுக்கு நான் போய் ஏன் குட் மார்னிங் சொல்கிறேன்? டீம் மெம்பர் ஏடா டீம் லீடர்னு அவன் என்ன தோனியா அவன்? அதை விட இன்னும் மோசம்னா அவன் என்னை பார்த்து சொல்கிறான், என்ன மிஸ்டர் mohanasundaram வேலைக்கு போலியா அப்படின்றான். ஏதோ பையன் குழந்தைங்களை பார்த்து நீ ஸ்கூலுக்கு போலியான்னு கேட்குற மாதிரி. ஒரே நிமிஷம் கோபம் வந்தது. ம், ஒய்ஃபு மாதம் மாதம் சம்பளம், குட் மார்னிங் சார், முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் நான் அவங்க ஆஃபீஸுக்கு உள்ளே போனாலே யாரை பார்த்தாலும் மனசு மாறிடுச்சு. மனசு தான் காரணம். மன எல்லாத்துக்கும் கோவப்படக்கூடாது, மனசு மாறிடுச்சு. அவங்க ஆஃபீஸ் உள்ளே போகும்போது யாரை பார்த்தாலும் சரி, morning sir, morning sir, morning. அதனோட எஃபெக்ட் என்ன தெரியுமா சார்? ஒரு நாள் நானும் என் ஒய்ஃபும் வரோம், வாட்ச்மேன் வாசல்ல நிற்கிற வாட்ச்மேன் சொல்றான் இன்னொருத்தங்கிட்ட, டேய் சார் வர்றா, தங்கமானவர்றா, நம்ம மேடம் தான்டா எட்வைட்டுன்றான். சார் அடுத்தவன் ஆஃபீஸில் போயிட்டு தங்கமானவன் பேர் வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம் சார். சிலதெல்லாம் அப்படிதான் மாறி போச்சுன்னா நம்மளும் ஒத்துக்கணும். ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் மனைவிமார்கள் எப்படி இருந்தாங்க சார்? சினிமாவில் பார்த்துருக்கேன், புக்கில் படிச்சிருக்கேன், ஐயாவுக்கு தெரியும். மனைவி என்பவர் கணவனுக்கு முன்னால் எழுந்து குளிச்சு முடிச்சு பூஜை பண்ணி பொட்டு வச்சு தலை பின்னி புருஷனோட காலை தொட்டு இருந்துதான் சார். நம்ம நினைச்சு பார்க்க முடியுமா? அது வேணாம் சார், அவ்வளோ கூட எதிர்பார்க்கல. நான் தூங்கினுக்கிறேன், என் பையன் காதுகிட்ட வந்து சொல்கிறான், அம்மா எழுந்துக்க சொன்னாங்க, இல்லைன்னா தண்ணி ஊற்ற சொன்னாங்கன்னு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட தட்டு, ஹஸ்பண்ட் சாப்பிட்ற தட்டில் தான், இலையில தான் ஒய்ஃப் சாப்பிடுவாங்களாம். நம்ம அவ்வளோ எதிர்பார்க்கல. ரெண்டாவது சாதம் போட்டு ரசம் ஊற்றும் போதே சொல்றா, அப்படியே தட்டை தூக்கி போடாதீங்க, ஜஸ்ட் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுங்க, காஞ்சா நல்லா இருக்காதுன்னு. நீங்கள் சாப்பிட்ற ஆசையே போயிடும்.
எல்லாமே அப்படிதான், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். சில வாட்டி அவங்க சொல்கிறதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ஏதாவது தலைப்புக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு புக் எடுத்து வச்சோம்னா, சார் எப்படி சார் நோட்ஸ் எடுப்போம்? ஒரு புக்கு ராம ராமாயணம் பட்டிமன்றம் ஒரு புக்கு எடுக்கிறோம் எடுக்கிறோம் ரெண்டு பாயிண்ட் எழுதுகிறோம், இன்னொரு புக்கு எடுக்கிறோம். என் ஒய்ஃபுக்கு என்னென்னா உடனே அதை எடுத்து வச்சுட்டு இன்னொரு புக்கு எடுக்கணும்னுவா. நீ ஒரு புக்கு பார்த்து பாயிண்ட் எடுத்தியா அதை வை, இன்னொரு புக்கு எடு, எல்லாத்தையும் பரப்பி வைக்காத வீட்டில். எடுத்த இடத்துல வெய்யி, எடுத்த இடத்துல வெய்யி, எடுத்த இடத்துல வெய்யின்னு பார்த்து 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 அப்புறம் ஒரு நாள் நான் சொல்லிட்டேன், நீ சொல்கிறது தப்பு இல்லைம்மா, இன்னும் கூட இருபது வருஷம் முன்னால் ராயபுரத்துலேருந்து எடுத்துன்னு வந்தேன், போய் வச்சுட்டு வந்துடுவான்னு. அன்னி அன்னிலேருந்து அது சொல்கிறது இல்லை. அட்ஜஸ்ட்மெண்ட் தானே சார், எல்லாமே நம்முடைய மனசு சார், எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் சார். சென்னையிலலாம் சென்னையிலலாம் ச ஈவினிங்கில் வந்து ஃபேமிலியோடு வெளில போகிறதோட சும்மா இருக்கலாம் பஸ்ஸில், அவ்வளோ க்ரௌடு. நானும் என் ஒய்ஃபும் ரிசப்ஷனுக்கு பஸ்ஸில் போகலான்னு முடிவு பண்ணி ஏறினோம், பயங்கர க்ரௌடு. அது என்னவோ தெரியலங்க, பஸ்ஸில் ஏறினோடனே லேடிஸுக்கு மட்டும் எப்படியோ சீட்டு கிடச்சிடுதுங்க, டிக்கெட்டும் கிடையாது. நம்ம டிக்கெட் வாங்கிக்கின்னு கூட்டம் முந்தி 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 டிரைவர் கிட்ட எடுத்துமே விட்டானுங்க. அந்த என்ஜின் சூடு, காலெல்லாம் சூடு. திரும்பி பார்த்தா ஒய்ஃப் எங்கே இருக்குதுன்னே தெரியல, நம்ம ஹைட்டுக்கு எவனையும் தெரியல பின்னாடி. எனக்கு என்ன பயம்னா நாலாவது ஸ்டாப்பிங்கில் இறங்கணும், இந்த ஒய்ஃபு கரெக்டாக இறங்குவாங்களா இறங்குவாங்களா விட விட விட, ஏன்னா மிஸ் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை சார், வேண்டாத தெய்வம் இல்லை. என் பஸ் ஸ்டாப்பிங் வந்து இறங்குறேன், இறங்குன உடனே திரும்பி பார்க்குறேன் பின்னால் ஒய்ஃப் இறங்கலை. பஸ் எப்போ வேணாலும் எடுத்துருவான், வேற வழியில் இந்த படிக்காதவங்க கத்துவாங்களா அது மாதிரி பரிமளம் பரிமளம்னு கத்துறேன். திடீர்னு உள்ளேருந்து ஒரு அம்மா எட்டி பார்த்து என்னாங்க இருந்துச்சு, அது வேற பரிமளம். அந்த பரிமளத்துக்கு பாருங்க, அவங்க ஹஸ்பண்டு குரலும் என் குரலுக்கும் வித்தியாசம் தெரியல, என்னங்க இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம பரிமளத்தை விட அது பெட்டரா இருந்தது. அதுக்காக இறங்க சொல்ல முடியாதுல்ல, கட்சியா நம்ம பரிமளம் இறங்கிடுச்சு. கோவம் காட்ட முடியாது. இந்த ஸ்டாப்பிங் வந்தோடனே இறங்குவானே, கூச்சமே நான் சும்மா தூங்கிட்டேங்கன்றா. எதுக்கு நாலு ஸ்டாப்பிங்க்கு தூங்கிட்டேங்கன்னு நான் சொன்னேன். எப்படி ஓடுற பஸ்ஸில் ஈவினிங்கில் இவ்வளோ ரஷ்ல நாலு ஸ்டாப்பிங்கில் எப்படி தூக்கம் வருது? நான் வேணா இல்லாத வா அதனால தூக்கம் வருது உங்களை மாதிரியானா எல்லா ரோட்லேயே. சார் அதை பற்றி கவலைப்படாது சார், அட்ஜஸ்ட்மெண்ட் தான். இப்போ இப்போ கவர்மெண்ட் வந்து டூ வீலருக்கெல்லாம் மெட்ராஸ்லலாம் பயங்கரமாக பிடிக்கிறாங்க. ஹெல்மெட்டு போல சுத்தம், ஹெல்மெட்டு போட சொல்கிறாங்க டூ வீலருக்கெல்லாம், அது மஸ்ட்டு. ஆனால் உண்மையிலேயே டூ வீலர் வச்சுக்கிறவனுக்கு தான் அதனோட கஷ்டம் தெரியும். ஏழு கிலோ சார், நம்ம தலையே மூணு கிலோ வெயிட் தான். அதை போட்டால் பக்கத்தில் லாரி வந்தாலும் மூணு வந்து லாரி பயமாக இருக்குது. இந்த டூ வீலரில் மட்டும் ரிவர் மிரர்லாம் சும்மா தெரியல, கார் மாதிரி கிடையாது. நம்ம எங்கேயாவது பார்க்கிங்கில் நிறுத்தியிருந்தா எவனாவது சொதப்பி விட்டு போயிருப்பான். நம்ம ஓட்டும் போது தான் அது ஒயினும், பின்னால் வர வண்டியெல்லாம் தெரியாது. ரொம்ப கஷ்டம், ப்ராக்டிக்கலாக கஷ்டம். கவர்மெண்ட் கண்டிஷனாக சொன்னவொன்னே வேற வழி இல்லை. எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும் வாழ்க்கையில். சார் ஒன்னே ஒன்று, பூட்டு செய்கிற கம்பெனி தான் உங்களுக்கு மூணு சாவியும் கூட சேர்த்து தருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரச்சனை வரும், அதுக்கு தீர்வு கண்டிப்பாக மூணு தீர்வாவது இருக்கும். அதை யோசிக்கணுமே தவிர பிரச்சனையை பார்த்து பயந்துடக்கூடாது. ஹெல்மெட்டு போடுறதுன்றது பிரச்சனை டூ வீலர்காரனுக்கு. ஆனால் அதில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு பாருங்க. சாதாரணமாக பின்னால் ஏறி உட்காந்து உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் தங்கச்சி சரியில்லை, உங்கள் தொண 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 ஒன்றும் கேட்காது. விஜய் ஸ்டைல் தான், கேட்கலே. ஹைகோர்ட்டு இன்னும் சூப்பரு, பின்னால் உட்காரவங்களும் போடணும்னு ஆயிடுச்சு. கொண்டைக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துட்டேன். அப்போவும் நம்மால் அந்த விண்டு ஷீல்டை தூக்கி ஓன்னு கத்தின்னு வரா, ஒன்றும் கவலை இல்லை. ஆக ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதில் என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கணும், அதுதான் கரெக்டு. நல்லா போச்சு. நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஈரோட்டில் என்ன ஆயிடுச்சுங்க, ஒரு பெட்ரோல் பங்கில் ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரே கலரு பைக்கு, ரெண்டு பேரும் பெட்ரோல் போட வந்தான். இந்த ஒய்ஃபு ரெண்டும் இறங்கி நின்றுது. பெட்ரோல் போட்டு வரும்போது ஒரு ஒய்ஃபு வேற ஒருத்தன் வண்டியில் ஏறி உட்காந்துடுச்சு. இப்போ தெரியுதா ஒய்ஃபெல்லாம் ஹஸ்பண்டை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னு? பைக்கு கலர் வச்சு ஏறி உட்காந்துச்சு. அவனும் ஸ்டார்ட் பண்ணிட்டான். கொஞ்சம் தூரம் போனோன்னே என்னங்க இந்த வழியில் போறீங்கன்னு குரல் கேட்குது. அவன் குரல் நல்லா இருக்குதே, நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திரும்பி பார்த்தான். மூஞ்சி நல்லா இருக்குது, நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த அவனை ஃபோன் பண்ணி வர வச்சு ரெண்டு பேரும் நடு ரோட்டில் ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணின்னு போயிட்டானுங்க. பிரச்சனை வரும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா என் ஹெல்மெட் பின்னால் என் ஃபோட்டோவே வச்சுருக்கேன், ஏப்போ சைஸு ஒன்றும் மாறாது சார். எல்லாமேங்க நம்மக்கிட்ட இருக்குங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கு. அது ஒன்றும் இல்லை. இந்த நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் டெல்லிக்கு போனேன் ஒய்ஃபோட. ஒய்ஃபு நானும் பையன் போயிட்டோம். அங்கே வந்தாங்க, பெரிய ஹோட்டலுக்கு போனால் புக் பண்ணியிருந்தோம். ஹோட்டலுக்கு போனோம். இல்லை என்னென்னா ஹோட்டலுக்கு போய்ங்க, நம்ம மனுஷ மூளை இருக்குல்ல, ரொம்ப வித்தியாசமானது. நீங்கள் எவ்வளவோ படிக்கிறீங்க, படிக்கிறது எல்லாமே எப்பவுமே ஞாபகத்தில் இருக்காது. ஆனால் எப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு மூளைக்கு தெரியும். ஒரு புத்தக விழாக்கு உள்ளே புத்தக விழாவில் உள்ளே வந்தோமா டக்குன்னு மூளை சொல்லும், ஜெயகாந்தன் கதை தேடி இருந்திய ரொம்ப நாளாக, போய் தேடு போ சொல்லும்.
அந்த மாதிரி நான் அந்த ஹோட்டலுக்கு போனவுடனே தான் எப்போ படித்தது ஞாபகத்தில் வந்தது. என்ன, வெளியூரில் போய் ஹோட்டலில் தங்கும்போது எச்சரிக்கையாக இருக்கவும். ஏனென்றால் சில ஹோட்டல்களில் அறையில் நடு செவுத்துல மூணு ஒரு அரை அடிக்கு வந்து ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக கண்ணாடி போட்டு அந்த கண்ணாடிக்கு பின்னால் கேமரா வச்சு உங்களை படம் எடுத்து நெட்டில் போட்டுருவாங்கோ போட்டிருந்தான். அதை படித்தது மூளை ஞாபகம் வந்துச்சு. போய் இறங்குந்து டெல்லி வேறையா பயம் வந்துடுச்சு. செகண்ட் ஃப்ளோரு டக்குன்னு என்ன என் ஒய்ஃபை நீ பையனை கூட்டிகிட்டு லிஃப்டில் வான்னு சொல்லிட்டு ரூம் சாவியை வாங்கிக்கின்னு தப்ப தப்ப தப்பன்னு மேலே போனேன் ரெண்டாவது ஃப்ளோருக்கு. ஆனால் அப்போவே இன்னொன்று ஞாபகம் வந்தது. ஏன்னா அதை படிக்கும் போதே கூட ஒன்று படித்தேன். ஆனால் நீங்கள் கவலைப்படாதீர்கள், அந்த கண்ணாடிக்கு பின்னால் கேமரா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா ரூமில் ஃபுல்லாக லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டார்ச் லைட் எடுத்து அந்த கண்ணாடியில் காமிங்க, ஒளி ஊடுருவுச்சுன்னா உள்ள கேமரா இருக்குது, ஒளி ஊடுருவாமல் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா கேமரா இல்லை. சரி செக் பண்ணிவிடுவோன்னு மேலே போயிட்டேன். மேலே போய் ரூம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி ஆ என் செல்ஃபோனை எடுத்து டார்ச் அடிச்சு இப்படி அடிக்கிறேன் சார். அடிக்கும் போதுங்க மறந்துடுச்சு. ஊடுருவுச்சுன்னா இருக்குன்னு அர்த்தமா, ஊடுருவலனா இருக்குதுன்னு அர்த்தமா, மறந்து போச்சு. திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு பையனை வச்சுன்னு சூட்கேஸை வச்சுன்னு கோமா நிற்கிறா. அங்கே எங்களை தனியாக விட்டுட்டு இங்கே என்ன வந்து மேஜிக் பண்ணினுக்கிற அப்படின்னா. இப்போ ஒய்ஃபு கிட்ட கேட்கலாம் இந்த மாதிரி இருக்குன்னு, அத்தோட முடிஞ்சுது டூரு. ஆனால் டார்ச் அடிச்சு பார்த்து இது ஊடுருவுதா பாருன்னு கேட்க முடியாது. ஏன்னா ஊடுருவது அப்படின்னா என் ஒய்ஃபுக்கு புரியாது, அவன் இங்கிலீஷ் மீடியம் படிச்சவன். ஊடுருவத்துக்கு என்ன இங்கிலீஷில் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் தமிழ் மீடியம் படிச்சவன். எதுக்கு பிரச்சனைன்னு எல்லா லைட்டும் போட்டேன். ரெண்டு நாள் சார் வள்ளலார் மாதிரி மூஞ்சி மூடிக்கினே உட்காந்துருந்தேன், வேற வழியே கிடையாது. எதுவாக இருந்தாலும் சார் நல்லது செய்யுங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க, நல்லது செய்யறதுலேயே பார்த்து செய்யணும். ஐயா ஒன்றும் அற்புதமாக சொன்னாங்க, நன்றாற்றலுள்ளும். இல்லைன்னா டெய்லி பத்து அரைக்கு பத்து ரூபா கொடுக்குற மாதிரி தான் நன்றாற்றல் உள்ளும். எனக்கு தெரியுங்க, நம்ம ஆளுங்க எல்லாரும் பாருங்க, இப்போ யாருமே பேங்க்குக்கு போகிறதில்ல, எல்லாம் ஏடிஎம்லேயும் டிரான்சாக்ஷன்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் முடிச்சிடுறோம். பேங்க்குக்கு போகிறோம்னா பாருங்கள், கூச்சமே இல்லாமங்க செல்ஃபோன் எடுத்து போகிறான், சார்ஜர் எடுத்து போகிறான், ஹெட்ஃபோன் எடுத்து போகிறான், எல்லாம் எடுத்து போகிறான், பேனா மட்டும் எடுத்துன்னு வர மாட்டான். உள்ளே வந்து பிச்சை எடுப்பான். நம்ம ஆளுங்க பிச்சைன்னு முடிவு பண்ணிட்டான்னா only in English, excuse me pen please கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டான். ஏன் நிறைய பேனா அந்த மாதிரி தொலைச்சிருக்கேன். கோவம் வந்து என்ன பண்ணேன், கொஞ்ச நாள் என்ன பண்ணேன், பேனா வந்ததுன்னு எவனாவது கேட்டான் வச்சுக்கலாம், மூடியை கட்டிட்டு கொடுப்பேன். அவ்வளோ கேவலமாக பார்ப்பானுங்க சார் நம்மக்கிட்ட. அதாவது அவங்க பேனா இல்லாமல் வர்றது தப்பு இல்லையா, இந்த மூடியை கட்டிட்டு கொடுக்குது அவனுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகிடுவானுங்க. நம்பாமலையா அப்படின்னு அப்படியே கொடுத்து பார்த்தேன். நம்ப மாட்டீங்க சார், இதுவரையும் என்கிட்ட இருபத்தோரு பேனா மூடி இருக்கு, தூக்கி போட்டு போட்டானுங்க. நல்லது செய்யணும்னா கஷ்டம். இந்த இந்த இது செங்கல்பட்டு மதுராந்தகத்துக்கு நடுவில் ஒரு ஆதரவற்ற முதியோர் இல்லம் இருக்குது. உண்மையிலேயே அவங்களுக்கு இந்த இது இல்லை, பணம் கொடுத்து சீனியர் அது இல்லை, உண்மையிலேயே ஆதரவு இல்லை, குழந்தை குட்டி எதுவுமே இல்லாமல் சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் எபோவ் சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க அங்கே. ஒரு ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு. நானும் எனக்கு சேவை செய்யணும்னு ஆசை, நம்மளால் பணம் கொடுக்க முடியாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கூட்டம் இல்லாத ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது நானே என் சொந்த காசில் பெட்ரோல் போட்டுட்டு அங்கே போய் பணம் வாங்காமல் ஒரு ஒரு ஹவர் அவங்கக்கிட்ட சிரிப்பாக பேசிட்டு வருவேன். அவங்களுக்கு ஒரு திருப்தி. நம்ப மாட்டீங்க, கொரோனா காலத்தில் இ பாஸ் வாங்கி கூட போயிருக்கேன் அந்த இடத்துக்கு. நல்ல என்னால் முடிஞ்ச சேவை, அவ்வளோதான். ஆனால் இப்போ போகிறதில்ல. ஏன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனேன், கொரோனாலாம் முடிஞ்ச பிறகு பேசினேன், சிரித்தாங்க. ஒரு பெரியவர் மட்டும் இப்படி இப்படின்னாரு. போனேன், தலையில் கை வச்சார், ஆசீர்வாதம், நன்றிங்க ஐயாண்ணே. தம்பி நீ வந்து பேசுறது ரொம்ப திருப்தியாக இருக்குது தம்பி, நீ வர நாள்லாம் எங்களுக்கு உண்மையிலேயே சந்தோஷம். நீ பேசிட்டு போயிடுவியா, அதுக்கப்புறம் நீ பேசுனது என்ன அப்படின்னு அதை பற்றி நாங்கள் ஒரு பாதி நாள் பேசிட்டு போோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்க ஐயாண்ணே. ஆனால் நீ உங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் தம்பின்னாரு. என்னங்க ஐயாண்ணே? நீ வந்து உனக்கு எனக்கு தோணுதோ அன்றைக்கி தான் வர, அதனால் அப்படின்னா பேசாமல் நீ எங்களுடைய தங்கிடு சார். ஆதரவற்ற முதியோர் இல்லம் சார், ஆ என்னுடைய தங்கிடு, நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கலான்னாரு. அப்புறம் அந்த அமைப்பாளர்கிட்ட சொல்லிட்டேன், சார் ஒன்றும் இல்லை சார், இனிமேல் இந்த பக்கம் வரமாட்டேன், மாதம் மாதம் ஏதாவது காசாவது கொடுத்துறேன்னு. நம்மளோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எதையுமே பாசிட்டிவாக எடுக்கிறது இல்லை. ஒன்று, பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்கா இல்லையானும் செக் பண்ண மாட்டோம். நம்ம ரொம்ப க்ளீன் அப்படின்னு நினச்சின்னு இருக்கோம். உண்மையிலே பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்கான்றதை முதல்ல செக் பண்ணணும் சார். ஒரு புறா கூடு கட்டுச்சு, கூடு கட்டிட்டு என்ன பண்ணிச்சு, போயிட்டு வந்து திருப்பியும் கூட்டுக்குள்ளே வர்றது நாத்தடிக்குது கூடு. தாங்க அந்த ஸ்மெல்லு தாங்கலை. உள்ளே போன உடனே, கூட்டுக்குள்ளே போனோடனே அந்த புறா டென்ஷன் ஆயிடுச்சு. சரின்னு வேற ஒரு மரத்தில் பெரிய கூடாக கட்டுச்சு. அந்த கூடு கட்டி முடிச்சோடனே திருப்பியும் போய் உட்கார்றது நாத்தடிக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மூணு கூடு கட்டி பிரிச்சிடுச்சு. அப்புறம் அந்த அந்த அது அது அந்த புறா பக்கத்தில் இருக்கிற சீனியர் மோஸ்ட் புறா கிட்ட போச்சு. என்னன்னு தெரியல, நான் கூடு கட்டுறேன், கட்டுற வரையும் ஒன்றும் இல்லை, அப்புறம் போய் உட்கார்ந்தா நாத்தடிக்குதுன்னு. அந்த சீனியர் புறா சொல்லிச்சான், அதெல்லாம் விடு, நீ கடைசியாக உன் உடம்புல தண்ணி பட்டு எவ்வளோ நாள் ஆகுதுன்னுச்சான். ஏன்னா நாத்தமே நீ தாண்டா, நீ கூட போய் குறை சொல்கிற, முதல்ல நீ க்ளீனாயிரு. அதை பிரச்சனைன்னு வாங்கும்போது சார், பிரச்சனை நம்ம தான் நம்மக்கிட்ட இருக்குது, அதை தீர்த்துட்டோம்னாலே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். டேவிட்னு ஒருத்தர் சர்ச்சுக்கு போகிறாரு.
ஃபாதர் பார்க்குறாரு, சன் டேவிட் தானே? ஆமாம். அஞ்சு வருஷம் முன்னாடி நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்? ஆமாம் ஃபாதர். ஏன் முகம்லாம் வாடி இருக்கு, சௌகரியமாக இருக்கியா? இல்லை ஃபாதர். ஏன்? குழந்தை இல்லை ஃபாதர். நீ கவலைப்படாத, நான் வேளாங்கண்ணிக்கு போய் மாதாவை வேண்டிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிறேன் போ அப்படின்ட்டார். போயிட்டான். அஞ்சு வருஷம் வரல சர்ச்சுக்கு. அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு வரான். யார்? நம்ம டேவிட்டு. அதே ஃபாதர். சன் அஞ்சு வருஷம் முன்னால் வந்தல? ஆமாம் ஃபாதர். முகம் இன்னும் சோர்வாக இருக்கே, குழந்தை பிறக்கலையா? அதையும் கேட்குறீங்க ஃபாதர். நீங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சிங்கல்ல, அந்த வருஷமே ரெட்டை குழந்தை பிறந்தது. அப்புறம் அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது. போன வருஷம் ஒத்த குழந்தை, இப்போ எட்டு மாதம். ஃபாதர் அப்படியே பார்த்தாரு. டக்குன்னு டேவிட் நான் பண்ணா, இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. என்னென்ன நீங்கள் ஏ நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் பிரகாசமாக எரியுது, போய் அணைச்சிட்டு வந்துருக்க முடியலன்னு. இப்போ பிரச்சனை மெழுகுவர்த்தி இல்லையா, ஃபாதர் கிட்டயா? இல்லை, நம்மக்கிட்ட. சார் எல்லாமே வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வரும். நான்லாம் வீடு கட்டும் போது எவ்வளோ கஷ்டப்பட்டேன் சார். வாடகை வீட்டில் இருந்தீங்க, எத்தனை பேர் வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு தெரியல. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் சார் அந்த கஷ்டம் தெரியும், ரொம்ப கஷ்டம். அதுவும் அந்த ஹவுஸ் ஓனர் இருக்கானுங்க பாரு, நெஞ்சம் மறப்பதில்லை எம்மன் நம்பியாரே பரவாயில்ல போல இருப்பார், எப்போ இடுப்புல கை வச்சுப்பானுங்க. அந்த ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறதுக்கு அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது பெரிய விஷயம். நான்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கேன். அப்படியே ரொம்ப திமிரா பார்ப்பான். வீடா? ஆ, என்ன படிச்சுக்கிற? டேய் வீட்டுக்கு வாடகை வரத்துக்கு என்னடா படிக்கணும்? சொன்னேன். எங்கே வேலை செய்கிற? சொன்னேன். எவ்வளோ சம்பளம்? இப்போ பிரச்சனை. ஏன்னா ஒய்ஃபு கிட்ட ஒரு சம்பளம் சொல்லிக்கிறோம். ஒய்ஃபு கிட்ட சொன்ன சம்பளத்தை இவங்ககிட்ட சொன்னால் இவன் வீடு கொடுக்க மாட்டான். இவனுக்கு நிறைய சம்பளத்தை சொன்னால் இங்கே மாட்டிப்போம். சார் உங்களுக்கு மாதம் மாதம் வாடகை தரவுக்கு சம்பாதிக்கிறேன் சார் அப்படின்னா. ஆ சரி, நைட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னா. நான் சொன்னேன், அப்படி சொல்ல முடியாது சார், பட்டிமன்றம் ஏதாவது இருந்ததுன்னா பதினொன்று பதினொன்றரை கூட ஆகும். பத்து மணிக்கு பூட்டிடுவேன், அதுக்கப்புறம் வர முடியாது உள்ளன்னு. என் ஒய்ஃப் அவன் எதிர்க்க சொல்கிறான், எத்தனை வாட்டி.